thaththithathithatthithathithathithathithathithathi நடந்து வரும் தங்க பாப்பா, நீ இத்தனை நாள் எங்கிருந்தாய் சொல்லு பாப்பா. தங்க எனக்கு இல்லை என்று வந்த பாப்பா, உன் தங்க கைக்கு முத்தம் தரேன் காட்டு பாப்பா. தத்தி தத்தி நடந்து வரும் தங்க பாப்பா, நீ இத்தனை நாள் எங்கிருந்தாய் சொல்லு பாப்பா. தங்க எனக்கு இல்லை என்று வந்த பாப்பா, உன் தங்க கைக்கு முத்தம் தரேன் காட்டு பாப்பா. கையை வீசி கடைக்கு போகலாம் சின்ன பாப்பா, கம்மல் வாங்கி காதில் மாட்டலாம் செல்ல பாப்பா. கையை வீசி கடைக்கு போகலாம் சின்ன பாப்பா, கம்மல் வாங்கி காதில் மாட்டலாம் செல்ல பாப்பா. சொக்காய் வாங்கி சொகுசாய் போடலாம் சின்ன பாப்பா, மிட்டாய் வாங்கி மெதுவாய் தின்னலாம் செல்ல பாப்பா. சொக்காய் வாங்கி சொகுசாய் போடலாம் சின்ன பாப்பா, மிட்டாய் வாங்கி மெதுவாய் தின்னலாம் செல்ல பாப்பா. தத்தி தத்தி நடந்து வரும் சின்ன பாப்பா, நீ இத்தனை நாள் எங்கிருந்தாய் சொல்லு பாப்பா. தங்க எனக்கு இல்லை என்று வந்த பாப்பா, உன் தங்க கைக்கு முத்தம் தரேன் காட்டு பாப்பா. காக்கா கிட்டே மை கிடைக்கும் கண்ணுக்கு போடலாம், குருவி கிட்டே பூ கிடைக்கும் கொண்டைக்கு சூடலாம். காக்கா கிட்டே மை கிடைக்கும் கண்ணுக்கு போடலாம், குருவி கிட்டே பூ கிடைக்கும் கொண்டைக்கு சூடலாம். பசுவுக்கிட்டே பால் கிடைக்கும் பசியை போக்கலாம், கிளியின் கிட்டே பழம் கிடைக்கும் ருசித்து தின்னலாம். பசுவின் கிட்டே பால் கிடைக்கும் பசியை போக்கலாம், கிளியின் கிட்டே பழம் கிடைக்கும் ருசித்து தின்னலாம். தத்தி தத்தி thaththithathi நடந்து வரும் தங்க பாப்பா, நீ இத்தனை நாள் எங்கிருந்தாய் சொல்லு பாப்பா. தங்க எனக்கு இல்லை என்று வந்த பாப்பா, உன் தங்க கைக்கு முத்தம் தரேன் காட்டு பாப்பா. ஆசையோடு வாய் திறந்து பேசு பாப்பா, அழகாக கை கொட்டி ஆடு பாப்பா. ஆசையோடு வாய் திறந்து பேசு பாப்பா, அழகாக கை தட்டி ஆடு பாப்பா. சிப்பாய் போல நடந்து காட்டு சின்ன பாப்பா, சிப்பாய் போல நடந்து காட்டு சின்ன பாப்பா. அப்பா அம்மா எனக்கு தந்த ஜப்பான் பாப்பா.
தத்தி தத்தி நடந்து வரும் தங்க பாப்பா, நீ இத்தனை நாள் எங்கிருந்தாய் சொல்லு பாப்பா. தங்க எனக்கு இல்லை என்று வந்த பாப்பா, உன் தங்க கைக்கு முத்தம் தரேன் காட்டு பாப்பா.